World is a good பிளேஸுங்க. பெண்கள் வந்து சீரியஸாக எடுத்துக்காம வேணா இருக்காங்க, ஆனால் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஆண்களும் இருக்காங்க.
சூப்பர்.
ஸோ பொண்ணுங்க செய்கிறாங்க, நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை செஞ்சு இவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். கம்மி குவான்டிட்டியாக இருந்தாலும் நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும்னு கூடவே நம்மளை இருந்து பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு நிறைய ஆண்கள் வீட்டில் மட்டும் இல்லை, பிஸ்னஸ்லேயும் இருக்காங்க.
மூணு பெண்கள் சேர்ந்து இந்த விஷயத்தை பண்றாங்க அப்படின்னும் பொழுது அவங்கள சும்மா பேசி கலாய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டே நிறைய கால்ஸ் வரும். நிறைய பெண்கள் இதுக்கு பயந்துக்கிட்டே வீட்டில் ஏதாவது நினச்சிருவாங்களோ, நம்ம ஒரு அம்மா ஆச்சே, நமக்கு ஏதாவது அவமானம் ஆயிடுமோன்ட்டு பயந்துக்கிட்டே பிஸ்னஸ்குள்ளே வரமாட்டேங்கிறாங்க. இப்போ நீங்கள் பிஸ்னஸ் அப்படின்னு வந்துட்டீங்கனாலே அதுக்கு பிஸ்னஸ் நம்பர்னு ஒன்று வச்சிருக்கணும். அந்த நம்பரில் ரியல் என்கொயரிஸை விட மூணு பெண்கள் சேர்ந்து இந்த விஷயத்தை பண்ணுறாங்க அப்படின்னும் பொழுது அவங்கள சும்மா பேசி கலாய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டே நிறைய கால்ஸ் வரும், சும்மா என்கொயரிஸ் வரும். அதில் நிறைய ஹராஸ்மெண்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். ஒரு நைட் நமக்கு தூக்கமே வராது அவங்க பண்ணுற மெசேஜில். நான் உங்ககிட்ட ப்ராடக்ட் வாங்க பண்ணல, சும்மா ஜஸ்ட் பேசுறதுக்கு தான் பண்ணேன், டெக்ஸ்ட் பண்ணுங்கன்ற மாதிரியான மெசேஜஸ்லாம் கூட நீங்கள் பார்க்கலாம். நிறைய பெண்கள் இதுக்கு பயந்துக்கிட்டே வீட்டில் ஏதாவது நினச்சிருவாங்களோ, நம்ம ஒரு அம்மா ஆச்சே, நமக்கு ஏதாவது அவமானம் ஆயிடுமோன்ட்டு பயந்துக்கிட்டே பிஸ்னஸ்குள்ளே வரமாட்டேங்கிறாங்க. இந்த ஹராஸ்மெண்ட்ன்றது எல்லா இடத்துலையுமே இருக்குது, அது மறுக்கவே முடியாது. இதை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீங்க மூணு பேரும்?
லக்கிலி ஆக்சுவலி நீங்கள் கேட்ட மாதிரி எதுவும் நாங்கள் ஃபேஸ் பண்ணலை. பட் ஆனால் ஜஸ்டிஸ் சொன்ன மாதிரி வந்துட்டு அனுபவம் தான் எல்லாமேன்னு சொன்னாங்க.
Thank God.
ஸோ வந்து நிறையா இந்த சப்ளையர் தேடி போகணும்னு சொன்னப்போ we had lot of experience. Like இவங்க பொண்ணுங்க விளையாட்டுத்தனமாக பண்ணுவாங்க, நீங்கள் குவான்டிட்டி கம்மியாக கேட்குறீங்க, எங்களால் பண்ண முடியாது, அந்த மாதிரி நிறையா அவமானங்கள் வேணால் ஃபேஸ் பண்ணியிருக்கோம்.
ஓ, ஃபேஸ் பண்ண
ஃபேஸ் பண்ணிட்டு திரும்பி வந்து ஆனால் என்னென்னா எங்களுக்கு பண்ண முடியாதுன்னு சொன்ன அதே சப்ளையர் வந்து இப்போ திருப்பி ஃபோன் பண்ணி நான் எனக்கு ஆர்டர் கொடுங்க, நான் பண்ணி கொடுக்குறேன். He's been repeatedly following, நீங்கள் வந்து எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க, நம்ம will start business together அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி அனுபவங்கள் நிறையா இருக்குது.
இருந்திருக்கு. ஸோ இது மாதிரி பயப்படணுன்ற அவசியம் அப்போ கிடையாது இல்லையா?
வேர்ல்டு is a good பிளேஸுங்க. பெண்கள் வந்து சீரியஸாக எடுத்துக்காம வேணா இருக்காங்க, ஆனால் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஆண்களும் இருக்காங்க.
சூப்பர்.
ஸோ பொண்ணுங்க செய்கிறாங்க, நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை செஞ்சு இவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். கம்மி குவான்டிட்டியாக இருந்தாலும் நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும்னு கூடவே நம்மளை இருந்து பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு நிறைய ஆண்கள் வீட்டில் மட்டும் இல்லை, பிஸ்னஸ்லேயும் இருக்காங்க.